இன்சூரன்ஸ் மட்டும் போடவே போடாதீங்கன்னு பங்கு சந்தை ஆபத்தில் இருக்கு என்று எச்சரிக்கிறார் ஆனந்த் சீனிவாசன். பொதுத்துறை நிறுவனமான எல்ஐசியின் பங்குகள் ஒரே நாளில் பதினாறாயிரம் கோடி சரிவை எட்டியுள்ள நிலையில் முதலீட்டாளர்களின் எதிர்காலம் என்னவாகும் என்பது பற்றி ஆனந்த் சீனிவாசன் விளக்கம் அளித்திருக்கிறார். சூரிய மின்சக்தி திட்டத்திற்காக கௌதம் அதானி இரண்டாயிரத்தி நூறு கோடி லஞ்சம் கொடுத்ததாக அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடக்கப்பட்டு அவரை கைது செய்ய பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ள விவகாரம் இந்திய அரசியல் களத்தில் அனலை கிளப்பியிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் இதை பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதத்தை கிளப்பி திட்டமிட்டும் வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து அதானி மீது பல்வேறு புகார்களை பொதுவெளியில் முன்வைத்து வருகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே இந்திய பங்கு சந்தைகள் சரிவை எட்டின. அதை செயற்கையாக மத்திய அரசு தாங்கி பிடித்துள்ளது என்று பலரும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இப்போது மீண்டும் அதானி மீதான வழக்கு இந்திய பங்கு சந்தையை சரிவை நோக்கி தள்ள இருக்கிறது. இனிவரும் காலங்களில் சந்தையின் நிலை எப்படி இருக்கும் என்று கேள்விக்குறியாகி இருக்கிறது. அதை பற்றி பங்கு சந்தை ஆலோசகர் ஆனந்த் சீனிவாசன் இந்திய பொதுத்துறை அதிகாரிகளுக்கு அமெரிக்கா டாலரில் சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் வழக்கு. மொத்தம் ஆறு பேர் மீது வழக்கு பாய்ந்துள்ளது. அதில் மூன்று பேர் இந்தியர்கள். மேலும் ஆஸ்திரேலியா மற்றும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. அதானி கிரீன், அஷூர் பவர் இந்த இரண்டு நிறுவனமும் இதில் சிக்கியிருக்கிறது. ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் கரப்ஷன் ஆக்ட் என்று ஒரு சட்டம் உள்ளது. அமெரிக்காவில் ஒரு நிறுவனம் பதிவு பெற்றிருந்தாலோ அல்லது பாண்டு பத்திரங்கள் மூலம் கடன் பெற்றாலோ இந்த சட்டத்தின்படி வழக்கு தொடரலாம். இந்த விவகாரத்தில் அதானி கம்பெனி அமெரிக்காவிலிருந்து முன்னூறு மில்லியன் டாலர் கடன் பெற்றுள்ளது. அதில் நூற்றி அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலர் அமெரிக்க முதலீட்டாளர்கள் மூலமாக திரட்டப்பட்டுள்ளது. அஷூர் பவர் நிறுவனம் நியூயார்க் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. ஆகவே வழக்கு போடப்பட்டது. இந்த வழக்கை எஃப் பி ஏ போடும் வரை இந்தியாவில் உள்ள சிபி என்ன செய்தது என்று கேள்வியும் எழுந்துள்ளது. அமலாக்கத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது என்ற கேள்வியும், சிபிஐ என்ன செய்து கொண்டிருந்தது என்ற கேள்வியும், இத்துறையில் ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியும், அதை யார் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்ற கேள்வியும், பிரதமர் என்ன செய்து கொண்டுள்ளார் என்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டுள்ளது. முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு நொடியில் கைது செய்தார்கள். துணை முதல்வர் கைது செய்தார்கள். ஜார்க்கண்ட் முதல்வரை கைது செய்தார்கள். ஆனால் அதானியை மட்டும் ஏன் விசாரிக்க தாமதிக்கிறார்கள் என்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டுள்ளது. எல்ஐசி என்பது பொதுத்துறை நிறுவனம். அது அதானி பங்குகளை வாங்கியிருக்கிறது. இந்த வழக்கு பாய்ந்தவுடன் ஒரே நாளில் பதினாறாயிரம் கோடிக்கு பங்கு சந்தைகள் வீழ்ச்சியடைந்துள்ளது. ஒரு பொதுத்துறை நிறுவனம் ஆயிரக்கணக்கில் அதானி பங்குகளை ஏன் வாங்க வேண்டும் என்ற கேள்வியும், அதை வாங்க சொல்லி உத்தரவிட்டது யார் என்ற கேள்வியும், இதற்கு நிதியமைச்சர் விளக்கம் தர வேண்டியது கடமை இல்லையா என்ற கேள்வியும், அவர் வாய் திறப்பாரா மாட்டாரா, கேள்வி வருமா வராதா என்று பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியிட்ட போது அதானி பங்குகள் சரிந்தன. உடனே எல்ஐசி பங்குகளை வாங்க வைத்து நிலைமையை சரி செய்தார்கள். ஒரு தனியார் நிறுவனத்தை காப்பாற்ற அரசு பொதுத்துறையின் நிதியை ஏன் செலவிட வேண்டும் என்ற கேள்வியும், இப்போது மீண்டும் எஃப்எஃபிஏ வழக்கை போட்டுள்ளது. மீண்டும் இதே போல அதானியை வீழ்ச்சியிலிருந்து காப்பாற்றுவார்கள். என் நண்பர் ஒருவர் எண்பது லட்சம் எல்ஐசி பொதுத்துறை பங்குகளை வாங்கினார். இன்று திவாலாகி நிற்கிறார் என்றும், அவருக்கு யார் பொறுப்பேற்பார்கள்? அவரை போல கோடிக்கணக்கான மக்கள் எல்ஐசியில் பணம் போட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? அதானி மீது ராகுல் கடந்த மூன்று வருடங்களாக ஆதாரத்துடன் குற்றம் சாட்டி வருகிறார். மோடி அதற்கு விளக்கம் அளிக்காமல் ராகுலை தகுதி நீக்கம் செய்தார்.
இன்று அதானி மீது எஃப்எஃப்பிஏ புகார் அளித்துள்ளது. அதில் உண்மை இல்லை என்றால் அதானி சரணடைந்து விளக்கம் தர வேண்டியது தானே என்ற கேள்வியும், இதை ட்ரம்ப் விசாரிப்பாரா என்ற கேள்வியும், அவரே வெற்றி பெறுவதற்குள் அதானி ஒரு ட்வீட் போடுகிறார். அதில் பத்து மில்லியன் டாலர் தான் அமெரிக்காவில் முதலீடு செய்ய உள்ளதாக சொல்கிறார். பிறகு இந்த வழக்கு நியாயமாக நடைபெறுமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்திய பங்கு சந்தை மீண்டும் ஏறினாலும் தொடர்ந்து சரிந்து கொண்டேதான் போகும். கடந்த ஜூன் மாதம் என்ன நிலைமையில் இருந்ததோ அதே நிலைமையை மீண்டும் பங்கு சந்தை அடைந்துவிட்டது. இனிமேலும் ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ் விழுவதற்காக வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகின்றன. இரண்டாயிரத்தி இருபது வரை இரண்டு கோடி சிறு முதலீட்டாளர்கள் தான் இருந்தார்கள். நாலு ஆண்டுகளில் அதை பாஜக எட்டு கோடியாக அதிகரித்தது. என்ன செய்வது என தெரியாமல் பங்கு சந்தையில் பணத்தை போட வைத்து விட்டார்கள். அதை யார் தப்பு என கேள்வியும், பணம் போட்டவர்கள் உஷாராக இருக்க வேண்டாமா என்ற கேள்வியும். எனவே நான் சொல்கிறேன் என்றால் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியாக இருந்தாலும் அதில் முதலீடு செய்யாதீர்கள். முதலீட்டுக்கு முறையான லாபம் கிடைக்காது. இப்போது போட்ட முதலீடு லாபத்திலிருந்து உடனடியாக பணத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறிவிடுங்கள். அதுதான் புத்திசாலித்தனம் என்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.